பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பங்களாதேஷே பர்சனலாக இது இம்பார்ட்டன்ட் நம்ம கண்ட்ரிக்குன்னு நம்மள்ட்ட இங்கே வந்து அவங்க ஹாஸ்பிட்டல், ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல் மூலமாக, அது நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், எங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட், லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டை செட்டப் பண்ணி கொடுங்கன்னு அவங்க கேட்டாங்க. அதுக்காக இது பண்ணுறோம். இது வந்து இந்தியா வந்து ஒரு பிக் பிரதர் மாதிரி இந்த சுற்றி இருக்கிற கண்ட்ரி. பங்களாதேஷும் எடுத்துங்க, ஸ்ரீலங்கா எடுத்துக்கங்க, மியான்மார் எடுத்துங்க, இவங்கெல்லாம் நம்மளை நம்பி தான் இருக்காங்க. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் டெவலப் ஆகலை. அப்போ வந்து எல்லாரும் இந்தியாவில் எப்போ டெவலப் ஆகும் ஆகும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்தியா வந்து நம்பர் 3 இந்த வேர்ல்டு ஆயிடுச்சு லிவர் டிரான்ஸ்பிளான்ட். சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் அடுத்த கண்ட்ரி இந்தியா தான். இப்போ நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம சுற்றி இருக்கிற கண்ட்ரிக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்லி தர்றது, ட்ரைனிங் பண்ணுறது, டாக்டர்ஸ் ட்ரைனிங், நர்சஸ் ட்ரைனிங், இதெல்லாம் நம்ம பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை கருதி தான் பங்களாதேஷ் கவர்மெண்ட் இப்போ நம்மள்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இதை நாமும் சரின்னு சொல்லி எம்ஓயு இதை ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரைனிங் எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நாளில் அங்கே லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ண போகிறோம். பங்களாதேஷும் பெரிய country, 350 million population, 250 million population. What's the population? 170 million population. 170 million பாப்புலேஷன்னா கிட்டத்தட்ட 15 20 பண்ணணும் 1 மில்லியனுக்கு. கிட்டத்தட்ட you need 3000 transplant, 3000 transplant Bangladesh will need to be done. So I hope that இந்த எம்ஓயு மூலமாக, இந்த ட்ரைனிங் ஸ்கீம் மூலமாக பங்களாதேஷும் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் அங்கே அவங்க இருக்கிற பாப்புலேஷனுக்கு பண்ண முடியுங்கிற விருப்பத்தில் இதை ஆரம்பிச்சிருக்கோம். And I'm praying that God will help us to make it successful.
இங்கேருந்து டாக்டர்ஸ் போயிட்டு அங்கே டாக்டர்ஸ் கிட்ட.
அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஃபேஸில் அங்கேருந்து டாக்டர்ஸு, அங்கேருந்து நர்சஸ்ஸு எல்லாம் இங்கே வந்து ட்ரெயின் ஆவாங்க. செகண்ட் ஃபேஸில் இங்கேருந்துற டாக்டர் அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க. தேர்ட் ஃபேஸு அவங்க இண்டிபெண்ட்டாக பண்ணுவாங்க. இதுதான் இப்போ இருக்கிற பிளான்.
Will this tie-up help out other specialties?
Other ஸ்பெஷாலிட்டிஸில் எல்லாரும் ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கார்டியக் சர்ஜரி எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பங்களாதேஷ்லேயும் நல்லா டெவலப் ஆயிருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு தான் இந்தியாவுக்கு வராங்க, டெல்லிக்கு வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் பங்களாதேஷ்லேருந்து இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகிறாங்க. பட் இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகணுன்னா பணக்காரங்க மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ கவர்மெண்ட் சப்போர்ட் வந்து இங்கே வந்து பண்ணிட்டு போகிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ மிடில் ஈஸ்ட்லேருந்து இங்கே வர்றாங்க, கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் பங்களாதேஷ், ஸ்ரீலங்காலாம் பேஷண்ட் பே பண்ணி தான் இங்கே பண்ணிக்கணும். அங்கேயே பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு காஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். Thank you.